ஒரு மரமோ செடியோ நீங்கள் கொடுக்கலைன்னா அதனால் எடுக்க முடியாது. வாரன் பஃபட் அப்படிங்கிறவர் வந்து முதலீடு செய்வதில் பெரிய நிபுணன். வாரன் பஃபட் என்ன சொல்றான்னா, அவ்வளவு சம்பாத்தியத்தையும் ஒரு கூடையில் வைக்காதே, பல கூடையில் வை அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு 100 முட்டை வச்சிருக்கீங்க, ஒரு கூடையில் அந்த 100 முட்டை வச்சுட்டா யாராவது ஒருத்தன் தட்டுனான்னா 100 முட்டையும் காலி. அவன் என்ன சொல்றான், ஒரு 5 இல்லைன்னா 6 கூடையில் உன்னுடைய முட்டைகளை வை, ஏதாவது ஒரு கூடை தட்டுப்பட்டாலும் மீதி 4 கூடை நிற்கும்ன்றான். அதுதான் மோனோ கிராப் அப்படிங்கிற சிஸ்டத்திலிருந்து மல்டிபிள் கிராப் போங்கிறான். உன்னோட தென்னை மரத்துக்குள்ள ஒரு 6 பயிர் இருந்துச்சுன்னா தென்னை மர மகசூல் கொடுக்கலைன்னா கூட ஏனைய பயிர் உன்னை தாங்கி நிறுத்திடும் அப்படிங்கிறான். இந்த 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 டைவர்சிபிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்.
இந்த மாதிரியான வல்லுநர்களும் முன்னோடி விவசாயிகளும் தங்களுடைய வெற்றியின் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தர வர ஜூன் 22ஆம் தேதி ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்துற மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாயம் அப்படின்ற மாபெரும் கருத்தரங்கத்திற்கு வராங்க. நீங்களும் கலந்துக்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.